வணக்கம். இன்று நாம் கேட்கப் போவது தலைமுடியால் விளக்கேற்றிய கணம்புல்ல நாயனார் பற்றிய வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் கணம்புல்லர். சோழ நாட்டின் வடவெள்ளாற்றின் தென்கரையில் அமைந்த அழகிய ஊர் பேலூரில் பிறந்தவர் இவர். தனது சிறுவயது முதல் சிவபெருமான் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தார். இவரது ஒப்பற்ற பணியால் தனது ஊர் மக்களுக்கு தலைவராய் விளங்கினார். சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றுவதை தனது தலையாய பணியாக தொடர்ந்து விளக்கேற்றி வந்தார். எத்தகைய சூழ்நிலையில் தீபம் ஏற்றும் பணியை மட்டும் விடாது செய்து வந்தார். சிவபெருமான் திருவிளையாடல் புரிய தொடங்கினார். நாயனாருக்கு செல்வம் குறைந்தது, வறுமை வந்தது. அந்த நிலையிலும் திருவிளக்கு ஏற்றும் பணியை மட்டும் தவறாமல் செய்து வந்தார். வறுமையில் தன்னிடம் உள்ள நிலப்புலன்களை விற்று கையில் கிடைத்த பணத்தை கொண்டு சிவாலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்ற தொடங்கினார். இறுதியாக தில்லை சிதம்பரம் வந்தடைந்தார். தில்லையம்பதியை விட்டு செல்ல மனமில்லாதவராய் அவ்வூரிலே தனியாக வீடு எடுத்து தங்கினார். சிதம்பரத்தில் அமைந்துள்ள திருப்புலீச்சரம் எனும் சிவாலயத்தில் தினந்தோறும் விளக்கேற்றும் பணியை செய்து வந்தார். வீட்டில் இருந்த பொருட்கள் செல்வம் இவரது விளக்கேற்றும் பணியின் காரணமாக முழுவதும் கரைந்து விட்டன. விற்பதற்கு மேற்கொண்டு தன்னிடம் பொருள் இல்லை என்ற நிலை ஏற்பட்ட போது நாயனார் பிறரிடம் சென்று பொருள் கேட்க விரும்பவில்லை. வீடுகளில் கூரை வேய்வதற்கென கணம் எனும் ஒரு வகை புல்லை அறிந்து வந்து அவற்றை விற்று பணமாக்கி நெய் வாங்கி விளக்கேற்றி வந்தார். கணப்புல்லை விற்று வந்ததால் அவரை எல்லாரும் கணம்புல்லர் என அழைத்தனர். ஒரு நாள் அவரது கையில் இருந்த கணப்புல் எதுவும் விற்பனையாகவில்லை. அதனால் அந்த புற்களை திரித்து விளக்கு ஏற்றினார். ஆனால் புற்கள் திரித்து ஏற்றியதால் ஜாமம் வரை நீடித்து எரியும் விளக்குகள் விரைவிலே அணைய தொடங்கின. சிவபெருமான் மீது கொண்ட பக்தியால் கணப்புள்ள நாயனார் விளக்குகள் அணைந்து விடக்கூடாது என்ற பதற்றத்தால் சற்றும் யோசிக்காமல் தனது தலைமுடியை அவிழ்த்துவிட்டு திரியாக்கி விளக்கு ஏற்றினார். திரிபோல் எச்சரித்த சிவபெருமான் அதற்கு மேல் அவரை சோதிக்க விரும்பாதவராய் வாகனத்தில் பார்வதியோடு தரிசனம் தந்தார். அளவற்ற மகிழ்ச்சியில் அவரது பாதம் பணிந்த கணப்புள்ள நாயனாருக்கு சிவலோக பதவி அளித்து அருளினார். பொருள் அல்ல, பரிசுத்தமான மன அர்ப்பணிப்பை சிவபெருமானுக்கு உறைந்த பூஜை என்பதை உணர்த்தும் நாயனாரின் வரலாறு.